சினிமா விஞ்ஞானி, சினிமாவுடைய தூண்னே சொல்லலாம் அவர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா suriyaவும் ஒரு காரணம் தான் சொல்லணும். கமல் ரஜினின்னு ஆரம்பித்தாரோ அப்போவே அவருக்கு ஒரு சர்க்கிள் தான். பயங்கரமான எதிர்பார்ப்பு உண்டு பண்ணிட்டு அந்த படம் பார்க்குறப்போ அதில் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப மனவேதனைப்படுது, இதையே நான் மாற்றி காட்டுறேன்னு சூப்பராக மாற்றி காட்டியிருக்காரு. இப்போ எப்படி ஒரு கங்குவாவுக்கு வந்து ஒரு எமோஷனல் ஆகி எப்படி கத்த ஆரம்பித்தாங்களோ அந்த அளவுக்கு lingusamy யை ட்ரோல் பண்ணி பயங்கரமாக நோகடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளிவந்த அஞ்சான் படம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகிக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரீ எடிட் ரீ ரிலீஸ். உண்மையிலேயே வந்து எல்லாருமே ரீ ரிலீஸ் தான் பண்ணுவாங்க. இது என்ன ரீ எடிட் ரீ ரிலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து அந்த படத்தை அப்போது விமர்சன ரீதியாகவும் இந்த மீம்ஸு ட்ரோலு எல்லாம் வந்த புதுசில் அந்த படத்துக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் மீம்ஸ் வந்தது. அது நிறைய பேர் பக்காவாக கழுவி ஊற்றுனாங்க. இப்போ எப்படி ஒரு கங்குவாவுக்கு வந்து ஒரு எமோஷனல் ஆகி எப்படி கத்த ஆரம்பித்தாங்களோ அந்த அளவுக்கு lingusamy யை ட்ரோல் பண்ணி பயங்கரமாக நோகடிச்சிட்டாங்க. அதுக்கு lingusamy மட்டுமே காரணமாக இருக்க முடியாது என்னை பொறுத்தவரையும். அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யூடிவி அது ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக இருந்தாங்க. அப்போது நம்ம தனஞ்சயன் சார் தான் வந்து சினிமா விஞ்ஞானி, சினிமாவுடைய தூண்னே சொல்லலாம் அவர். அவரும் ஒரு பக்கம் அது காரணம். அது ஏன்னா அந்த கதை டிஸ்கஷன் பண்ணுறப்போ அவரும் கூட கண்டிப்பாக தலையிட்டிருப்பார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா suriyaவும் ஒரு காரணம் தான் சொல்லணும். அவரும் வந்து இந்த கதையை கேட்டு இந்த கதையெல்லாம் ஓகே பண்ணி தான் lingusamy ஓகே பண்ணியிருப்பார். lingusamy வந்து ஒரு நல்ல இயக்குனர், நல்ல டைரக்டர்ன்றதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஆனந்தம் அருமையான படம், சண்டைக்கோழி சூப்பரான படம், ரன்னு வேறு லெவல் படம், பையா அதோட வேறு லெவல் படம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி இருக்கும், கமர்ஷியலாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல வசூலான படங்கள், எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள் தான். அதே மாதிரி அவர் வாங்கின படம் இந்த கோலி சோடா, கும்கி, சதுரங்க வேட்டை ரிலீஸ் பண்ண படம், ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக இருந்த படம், இதெல்லாம் வந்து சின்ன படங்கள்லாம் வந்து அவ்வளோ அருமையான வசூலை கொடுத்தது. அவர் நல்ல கதைகளாக தேர்ந்தெடுத்து படம். எப்போ கமல் ரஜினின்னு ஆரம்பித்தாரோ அப்போவே அவருக்கு ஒரு சர்க்கிள் தான். ஆனால் வந்து அஞ்சான் படம் வந்து அவர் ரொம்ப விரும்பி இன்ட்ரெஸ்ட் எடுத்த படம். அன்றைக்கி ஒரு கமர்ஷியலாக அந்த வந்து அந்த படம் வந்து பயங்கரமாக பேசப்பட்ட படம். அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அவரே இன்றைக்கி ஸ்டேஜில் கூட ஒரு ப ஒரு பக்கம் எந்த தப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அது ரொம்ப ட்ரோல் பண்ண ஒரு தப்பு இருக்குது அப்படின்னாரு. ஆனால் இன்னொரு தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஓவரான ப்ரொமோஷன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துக்கு நான் அசிஸ்டன்ட் பிஆர்ஓ ஒர்க் பண்ணேன். ஒரு எட்டு ஒம்பது ப்ரெஸ் மீட் அந்த படத்துக்கே நடந்திருக்கும். அந்த கேம் அஞ்சான் கேம் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, பூஜையிலேருந்து, ஏன்னா நான் பூஜை வந்து நம்ம பிரசாத் ஸ்டுடியோவில் தான் அந்த பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. பூஜையிலேருந்து படம் ரிலீஸ் வரையும் ஒரு பத்து ப்ரெஸ் மீட் அந்த படத்துக்கு நடந்திருக்கும். பத்து ப்ரெஸ் மீட்ன்றது பத்து ப்ரொமோஷன் நடந்திருக்கும். அப்போ அதுக்கு ஓவர் ஹைப் ஆயிடுச்சு. இப்போ ஒரு படத்துக்கு வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு உண்டு பண்ணிட்டு அந்த படம் பார்க்குறப்போ அதில் வந்து ரசிகனை திருப்திப்படுத்த முடியலன்னு வச்சுக்கலாம். உடனே அவன் என்ன பண்ணுவான், எமோஷனலாக வெடிச்சிருவான். அவன் எதுவுமே எதிர்பார்க்காத படம்னா ஓகே பரவாயில்ல நல்லா இருக்கு சுமாராக இருக்குன்ட்டு போயிடுவான். ஆனால் ஓவர் எதிர்பார்ப்போடு போய் பார்க்குறப்போ அவனுக்கு வந்து டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அவன் என்ன பண்ணுவான், இன்னும் ஓவராக ரியாக்ஷன் காமிச்சிட்டு போயிடுறான். அதுதான் அஞ்சான் படத்துக்கு நடந்தது. அது lingusamy யை ஓப்பனாக ஒத்துக்கினார். ஆனால் இப்போது ரீ எடிட் ரீலீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே வந்து lingusamy சூப்பர் டைரக்டர்ப்பா அப்படின்னு நமக்கு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. காரணம் என்னென்னா, நிறைய படம் ரீலீஸ் வருது இப்போது. ஆனால் அதெல்லாம் மீறி இந்த படம் ரீலீஸ் பண்ணுறப்ப புதுசாக பார்க்குற மாதிரியே இருந்தது. படத்தோட கதை உங்களுக்கே தெரியும். ஒரு ரெண்டு பேரும் நண்பர்கள், பெரிய தாதா, அது மும்பையில் ஒரு நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, நண்பனை ஒரு வில்லன் போட்டு தள்ளிடுறான், பழி வாங்க வர்றது தான் ஹீரோ. இதுதான் வந்து கதை. ஆனால் அதை கொண்டு போன விதம், சமந்தா, அந்த Yuvan Shankar Raja music, Santosh Sivan camera work, அதெல்லாம் ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன தேவையோ அது வந்து அந்த படத்துக்கு அவ்வளோ பலமாக இருந்தது. அதுவும் வந்து இந்த படத்துக்கு வந்து இன்னும் ஒரு இதாக சொல்கிறேனே, ஒரு முப்பத்தாறு நாற்பது நிமிஷம் கட் பண்ணி ரீ எடிட் பண்ணியிருக்காரு. ஆனால் உண்மையிலே புதுசாக பார்க்குற மாதிரியே இருந்தது. ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்து நமக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக கண்ணு அப்படியே அப்பா என்னடா இது suriya படம் நேற்று ரிலீஸ் ஆன படம் மாதிரி ஒரு எனர்ஜியாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் பார்த்து வழக்கமான ஃபைட்டு ஃபை அந்த தெரியும். நம்ம ஏற்கனவே கதை பார்த்ததுனால புதுசாக பார்க்குறவங்க இந்த படம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸ்லாம் வந்து தைரியமாக போய் பாருங்கள். காலேஜ் பசங்களாம் நிறைய இன்றைக்கி ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. காலேஜ் பசங்களாம் போய் இந்த அஞ்சான் படத்தை பாருங்கள். suriya படம் புது படம் பார்த்த மாதிரி suriyaவோட கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஒரு மாசான ஒரு படமாக இருக்குது இது. நீங்கள் போய் கண்டிப்பாக தவறாமல் போய் பாருங்கள். கமலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நைட் ஷோ கூட நான் புக் பண்ண ரெண்டு டிக்கெட்டு கிடைக்கல, மேலே தான் கிடச்சிது. பால்கனியில் ரெண்டே டிக்கெட் தான். அந்த மாதிரி ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. suriyaக்கு சமீபத்தில் எல்லா படங்களுமே ரொம்ப ஆவரேஜான படம். ஆனால் இந்த ரீ ரிலீஸ் ரீ எடிட் suriyaக்கு ஒரு கம்பேக் தான் சொல்லணும். அதே மாதிரி lingusamy சொன்னதை செஞ்சு காட்டார். என்னென்னா, என்ன தான் நீங்கள் வாங்கடா, என்னன்னா கழுவி ஊற்றுங்கடா, நான் பாடுறா மறுபடியும் இதே படத்தை நீங்கள் கழுவி ஊற்றின படத்தையே நான் மறுபடியும் ரீ எடிட் பண்ணி ஒரு சூப்பர் படமாக காமிக்கிறேன்ற lingusamy நிரூபிச்சிட்டாரு. அது அது எப் அவர் சூப்பர் டைரக்டர் தான். ஆனால் இந்த படத்துக்கு ரொம்ப மனவேதனைப்படுது, இதையே நான் மாற்றி காட்டுறேன்னு சூப்பராக மாற்றி காட்டியிருக்காரு. அஞ்சான் ரீ எடிட் உண்மையிலேயே அருமையாக இருந்தது. உண்மையிலேயே இந்த படத்துக்கு அதான் சொல்கிறேன், சமந்தா, அந்த யுவன் சங்கர் ராஜா, suriya அந்தோட சாங் எல்லாம் இந்த படத்துக்கு அல்டிமேட்டு. அவ்வளோ ரொம்ப அழகாக இருந்தது. இப்பவும் பார்க்குறப்போ கலர்ஃபுல்லாக, அதுவும் இதெல்லாம் வந்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம்லாம் நினைக்காதீங்க. இப்போ புதுசாக ஷூட் பண்ண மாதிரி அவ்வளோ ஷார்ட்ஸ், அவ்வளோ ஃப்ரேமு, இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக என்னென்ன படத்துக்கு என்னென்ன டெக்னிக்கல் இருக்கோ அத்தனை டெக்னிக் அன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்காரு lingusamy யும் சந்தோஷ் சிவனும் யுவன் சங்கர் ராஜாவும். மறுபடியும் அதெல்லாம் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு படம் நமக்கு வருமா, திருப்பி இப்படிலாம் ஒரு படம் எடுப்பாங்கன்னா நமக்கு தெரியாது. ஆனால் இது சூப்பராக இருக்குது, போய் பாருங்கள். கண்டிப்பாக அவங்களே நினச்சாலும் இந்த மாதிரி திரும்ப பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான படம் தான் அஞ்சானு.
அன்றைக்கி கழுவி ஊற்றுட்டு திட்டினவங்க, அட்லீஸ்ட் அன்றைக்கி வந்து ட்ரோல் பண்ணவங்களாம் போய் மறுபடியும் போய் பாருங்கள். உங்களுக்கு மறுபடியும் பிடிக்கலனா மறுபடியும் பேசுங்க. ஆக மொத்தம் இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் தான். எது நீங்கள் சொன்னாலும் ப்ரொமோஷன் தான். ஆனால் நான் பார்க்குற வரையும் இந்த படம் எனக்கு திருப்தியாக இருந்தது. ரெண்டு மணி நேரம் சூப்பராக இருந்தது. ஒரு கமர்ஷியல் படம் பார்க்குற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. Anjaan re release re edit உண்மையிலே ஒரு அஞ்சாமல் ரிலீஸ் பண்ணியிருக்காரு lingusamy க்கு ஒரு ஆன்சர். உண்மையிலே வாய்ப்பு இருந்தால் இந்த வாரம் கண்டிப்பாக போய் எல்லோரும் பாருங்கள். அந்த படம் மாதிரி இந்த படம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த சூரி காமெடியெல்லாம் சுத்தமாக தூக்கிட்டு, ஏன்னா எனக்கு அந்த படத்தில் பிடிக்காத ஒரே விஷயம் சூரி காமெடி தான். ஏன்னா அது வந்து ரொம்ப எரிச்சலாக இருந்தது அந்த படத்தில். அதை சுத்தமாக எடுத்துட்டாரு. படம் வந்து ஃபாஸ்ட்டாக விறுவிறுப்பாக போகுது. அஞ்சானை வாய்ப்பு இருந்தால் இந்த வாரம் போய் பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.